ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸோட 10வது நாள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் எந்திரிக்கிறது 4:45க்கெலாம் முழிப்பு வந்துடுதுங்க. 4:45க்கு எந்திரிச்சு வேலைகள்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு நல்லா என்ஜாய் பண்ணி Walking போகிறேங்க. நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்குது Walking போயிட்டு வர்றதுனால. இப்போ நம்ம Walking இன்றைக்கி போயிட்டு வந்தாச்சுங்க. 7:15க்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம எப்பயுமே எடுக்கிற வெண்பூசணி ஜூஸ் குடிச்சிக்கிட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து என்னோடய பொண்ணும் கேட்டிருந்தா, அதனால் அவளுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா காலை சாப்பாடு எப்பயும் போல் ஒரு கோதுமை தோசை, கொஞ்சம் நம்ம கருகப்பிலை பொடி, அப்புறமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாதுளம்பழம், கொஞ்சம் பாசிப்பயிர் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா மதியானம் நம்ம சில பல வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் என்னோடய பொண்ணு வந்து ஒரு பிளேட் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தா மீஷோலேருந்து, அது வந்துருச்சுங்க. அவள் வந்து ஆர்வமாக அதை பிரிக்க ஆரம்பிச்சிட்டா. சரி, நம்ம இதை ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம வீடியோவாக போட்டுருவோம், ஒரு சிலருக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வீடியோவாக எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ஆர்டர் போட்டிருக்கிற இந்த பிளேட் வந்து 2 கொடுத்துருக்காங்க. 2 பிளேட்டுக்கு 2 ஸ்பூன் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பிளேட்டோட விலை பார்த்தீங்கன்னா 277 ரூபாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு வந்துருச்சுங்க மீஷோவில். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த பிளேட்டோட விலை பார்த்தீங்கன்னா 301 ரூபாயாக கூடிடுச்சுங்க. அதனால் இந்த பிளேட்டோட போட்டால் நான் உங்களுக்கு இப்போ நான் கொடுத்துருக்குறேன். விருப்பப்பட்டவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த போட்டாவில் நம்பர் இருக்கும், அதை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து ரிமைண்ட் மீன் கொடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஸ்டாக் இருக்கிறப்ப உங்களுக்கு காட்டும். நீங்கள் அதுக்கப்புறமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா பிளேட்டை பிரித்து பார்த்து முடித்தாச்சு. என்னோடய பொண்ணோட மூஞ்சியில் சந்தோஷத்தையும் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மதியான சமையலை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. பார்த்திங்கன்னா கொள்ளு பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லி இலை, கருகப்பிள்ளை, தேங்காய் சில், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி ஒரு மல்லி சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணியிருந்தேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மதியானம் சாப்பாட்டுக்கு எனக்கு நல்லா 2 சப்பாத்தி போட்டுக்கிட்டேன், ஒரு ஆம்லேட் போட்டுக்கிறேன். மல்லி சட்னியை வச்சு நல்லா திருப்தியாக சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டாச்சுங்க. நல்லா கொள்ளு பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான சட்னின்னு கூட சொல்லலாங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் நைட் சாப்பாடுக்கு 5:30க்கெலாம் பாசிப்பயிர் தாளித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் பால் எடுத்துருக்கேங்க. இன்றைக்கி நல்லா பாசிப்பயிர் வந்து நல்லா புழு புழுன்னு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுவுமே சாப்பிட்டுக்கிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு எப்பயும் போல் நம்ம ரொட்டீனாக செய்கிற வேலை தாங்க. ஒரு 15 நிமிஷம் மொட்டை மாடியில் நடந்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு பாத்திரங்கள்லாம் விளக்கிட்டு அடுப்படி டைல்ஸ்லாம் நல்லா தொடச்சி விட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி நம்ம நீட்டாக வச்சுட்டு நம்ம படுக்கும் போது காலையில் எழுந்திரிச்சு நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் நீங்கள் செய்வீங்கன்ட்டு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நம்ம ரொட்டீனாக குடிக்கிற இந்த திரிபலா பொடி தாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரரும் வேணும்னு சொன்னாங்க, அதனால் அவங்களுக்குமே ஒரு கிளாஸில் கலந்து எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் நான் இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10:15 வரைக்கும் வீடியோவை எடிட் பண்ணிவிட்டு அப்படியே படுக்க போயாச்சுங்க. அவ்வளோதாங்க, இன்றைய நாள் வீடியோவும் முடிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.